நேயர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கிற ரொம்ப முக்கியமான செய்தி, அமெரிக்கா இனி எதுவும் செய்ய முடியாது, அந்த அளவிற்கு ஒரு பெரிய பவர் செக்டார் சர்வதேச அளவில் உருவாகி இருக்கிறது என்பது தான் சீனாவுடைய இந்த லேவிஷ் military parade தெளிவாக சொல்லுது. அமெரிக்காவை ஆட்டம் காண செய்கின்ற சைனாவுடைய இந்த military parade சொல்லக்கூடிய செய்திகளும் அதனுடைய தாக்கம் உலக அளவில் எப்படி இருக்க போகிறது என்பதை குறித்து தான் நான் இப்போ பேச போறேன். அமெரிக்கா உலகத்தில் கை வைக்காத, அவர்களுடைய கால் பதிவு செய்யப்படாத ஒரு காலம் தற்போது மழுங்கி வருகிறது, அல்லது அமெரிக்காவுடைய கைகள் தற்போது சாய்ந்து வருகிறது என்பதைத்தான் சைனாவுடைய இந்த லேவிஷ் military parade சொல்கிறது. இதில் முக்கியமாக காட்சிப்படுத்த வேண்டியது ஒரு மிக முக்கியமான விவகாரம். ஜிபிங், அதை போன்று putin, அதை போன்று ஜிங்ஜாங், வடகொரியாவினுடைய தலைவர், சீன தலைவர், வடகொரியாவுடைய ஜிங்ஜாங் பிங், அதை போன்று putin, இந்த மூன்று தலைவர்களும் கைகோர்த்து அந்த பேரட்டில் அவர்கள் வந்தது. அது உலகத்திற்கு, ஈரோப்ப நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் ஏனைய சீனாவின் வல்லாதிக்கத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று யார் நினைத்தாலும் அது சாத்தியமில்லை என்ற செய்தியை சீனாவுடைய இந்த parade உலகத்திற்கு சொல்லியிருக்கிறது. அது மட்டுமல்ல, இதுல என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு நாம பார்ப்போம். ஜி ஜின்பிங் அவர் ஒரு கருத்தை சொல்கிறார். இனி சமகாலங்களில் எந்த ஒரு நாடும் ஒரு பிக் பிரதர்ஸ் ஆட்டிடியூடை கொண்டு வந்து அடுத்தவர்களை அந்நியப்படுத்த முடியாது, எல்லோருக்கும் எல்லாம் முடியும், யாரும் யாரை விட குறைந்தவர்களோ தாழ்ந்தவர்களோ அல்ல, வலிமையானவன் வலிமையற்றவனிடத்திலே பறித்து செல்கிற காட்சி கலோபரங்கள் இனி நடக்காது என்ற ஒரு கருத்தை வலிமையாக ஜி ஜின்பிங் வைத்திருக்கிறார். இது உலகத்திற்கான ஒரு கண்டெம்பரரி மெசேஜ், சமகால செய்தியாக சர்வதேசத்தினுடைய பார்வையாளர்கள் பார்க்கிறார்கள்.
எங்களிடத்தில் ஆயுதங்களும் இருக்கின்றது, ஆயுத பரிமாற்றமும் இருக்கிறது. நாங்கள் இந்த உலகத்திற்கு எல்லாருக்கும் உதவுவதற்கும் சரியாக இருக்கிறோம், எல்லாருக்குமான பாதுகாப்புக்கும் சரியாக இருக்கிறோம். மற்ற எங்களது நண்பர்கள் தேவை பெற்றால் எங்களிடத்தில் ஆயுதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு தருவதற்கும் சமமாக இருக்கிறோம் என்ற ஒரு முக்கோண ட்ரையாங்குலர் ஷேப்பான மெசேஜ் சொன்னது. ப்ரொடக்ஷன் யூனிட் எங்கள்கிட்ட இருக்குது, வியாபார ரீதியாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம், உங்களோடு பாதுகாப்பை நீங்கள் உறுதி செய்யலாம். எங்களோடு இணைவதால் உங்களுக்கு எல்லா வழிகளிலும் இராணுவம், வியாபாரம், அது மட்டுமல்லாமல் அச்சுறுத்தலிலிருந்து விடுதலை கிடைக்கும் என்ற ஒரு வலிமையான செய்தியை, அல்லது அமெரிக்காவுக்கு ஒரு வலிமையான செய்தியை ஜி ஜின்பிங் சைனாவுடைய இந்த military parade மூலமாக சொல்லியிருக்கிறார். அடுத்து மிக முக்கியமாக வடகொரியா அமெரிக்காவுக்கு பெரும் அச்சுறுத்தல். தற்போதைய நிலையில் பல தசாப்தங்களாக மோதித்து கொண்டிருக்கும் பனிப்போரில் ரஷ்யா தற்போது நீண்டகால விரோதி, நிரந்தர விரோதியாகவே மாறியிருக்கிறார்கள். சீனா மிகப்பெரிய அச்சுறுத்தல். இப்போ இந்த parade மூலமாக, இந்த கூடுதல் மூலமாக வலிமையான ஒரு கம்யூனிச கூட்டணி உருவாகி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல கார்பச்சேவனுடைய முடிவுகளால் சிதறுண்டு போன ரஷ்யா தற்போது உக்ரைன் வாரின் மூலமாக நேட்டோ நாடுகளுக்கு பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒன்று, நேட்டோ நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலே பெரிய ரிஃப்ட் ஏற்பட்டிருக்கிறது. ரெண்டு. மூன்றாவது, வடகொரியா அமெரிக்காவுக்கு என்றும் அச்சுறுத்தல். அதே வடகொரியாவும் ரஷ்யாவும் சீனாவும் இங்கே முக்கூட்டணி அமைத்திருப்பதும் மிகப்பெரிய அச்சுறுத்தலை, மிகப்பெரிய வலிமை பெற்றிருப்பதும் உண்மையிலே யூரோப்பியர்களுக்கும் அமெரிக்கர்களுக்கும் அது நல்ல செய்தி அல்ல என்பதையும் கூட இந்த லாவிஷ் military parade மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனை அடுத்து இந்த கூட்டத்தில் அவர்கள் இருபத்தி ஆறு நாடுகள் கலந்து கொண்டார்கள். குறிப்பாக அந்த இருபத்தி ஆறு நாடுகள் எவை என்று நாம் இப்போது பார்ப்போம். குறிப்பாக சீனாவோடு மிக முக்கியமாக மியான்மர், லாவோஸ், வியட்நாம், கம்போடியா, அதே சமயம் இந்தோனேஷியா, அதே சமயம் குறிப்பாக மலேசியா அரசாங்கத்தினுடைய Anwar Ibrahim, the meanings more their half of this ten members Association of Southern Asian Nation, ரொம்ப முக்கியம். இவர்கள் அனைவரும் சீனாவோடு இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய representation, it was a striking reminder Of the China, the Beijing sway across the region. இது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை ப்ளூம்பெர்க் தன் கட்டுரையில் தெளிவாக சொல்லியிருக்கிறது. இந்த ஸ்ட்ராங் military த கோஆபரேஷன் மூலமாக கிழக் மத்திய கிழக்கில் தாண்டி தென்கிழக்கு ஆசியாவில் தங்களது வலிமையான ஃப்ரெண்ட்ஸை அவர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். மத்திய கிழக்கு செய்தியை பற்றி நான் லேசாக கோட் பண்ண போகிறேன். அதில் மிக முக்கியமாக அவர்களுடைய Silk and Road Initiative, a wealth of new weapons, அவர்களுடைய ஆசீர்வதிக்கப்பட்ட ஆயுத புதிய களஞ்சியமான டிஜிட்டலைஸ்டு கண்டுபிடிப்புகள் வெர் ஆன் டிஸ்பிளே அதில் காட்டப்பட்டது. இந்த டிஸ்பிளே அவற்றில் ஹைப்பர்சோனிக் மட்டுமல்லாமல் சீனாவால் வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஏர் ஸ்ட்ரைக் விமானங்கள், air defence systems, missiles, drones and robotic dogs robotic dogs. The China also showed off the equipment for the potential, ரொம்ப முக்கியமாக தைவான் கான்ஃப்ளிக்ட், அவற்றை அந்த பகுதியிலே இனி கப்பலில் யாரும் ஆதிக்கம் செலுத்த முடியாது என்ற செய்தியும் சைனா அமெரிக்காவுக்கு அளித்திருக்கு, which appears to be significantly significantly the focused on maritime operation in the strait என்ற செய்தியை ப்ளூம்பெர்க் சொல்கிறது. அதாவது கடலாதிக்கத்தில் இனி அவர்களை யாரும் இன்னென்ன பிராந்தியங்களில் நாங்கள் இருப்போம் என்பதை சொல்லியிருக்கிறார்கள். சரி, இப்பொழுது நாம் உங்களுக்கு பார்க்க போகிறது, இந்த கூட்டத்தில் சீனாவும் சீனா அழைக்கப்படவில்லை இந்தியாவை. இந்தியாவுடைய விவகாரத்தை நாம் அப்பொழுது பேசுவோம். அவர்கள் புதிய விதமான Dongfeng thirty one, Dongfeng sixty one, Dongfeng இந்த மாதிரி கண்டுபிடிச்சிருக்கிறார்கள். ஜிங்லி ஒன், ஜிங்லி த்ரீ, இது ஐயாயிரம் கிலோமீட்டர் நீளத்திற்கு தாக்கக்கூடிய மிசைல்ஸ், நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் மிக முக்கியமானது. அடுத்து டாக்பென் ஸ்பைசி, இது உலகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதுதான் ரொம்ப முக்கியங்க. இருபதாயிரம் கிலோமீட்டர் சீனாவிலிருந்து உலகில் எந்த பகுதியும் தாக்கும் ஆற்றல் கொண்ட இந்த டாக்பெங் ஸ்பைசி, இது டிஎஸ்எஃப் என்று சொல்லப்படும். இதை இருபதாயிரம் கிலோமீட்டரை உடனடியாக தாக்கி அழிக்கும் வல்லமை கொண்ட இந்த லிக்யூட் அண்ட் சாலிட் ஃப்ளூயிட்ஸை பயன்படுத்தக்கூடிய இந்த ஹைப்பர்சோனிக் மூலமாக உலகம் அரண்டு போயிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. என்னால் அமெரிக்காவில் இதுகாரம் பதிமூவாயிரம் கிலோமீட்டர் தான் வைத்திருந்தார்கள். இந்த நிலையில் இந்த ஹைப்பர்சோனிக் மல்டி வார் டாக்பெங் ஸ்பைசியின் மூலமாக சொல்லக்கூடிய செய்தி, ஐரோப்பா நாடுகளாக இருந்தாலும் சரி அல்லது மத்திய கிழக்கில் யார் வாலாட்டினாலும் சரி, இது தைவான் பகுதியிலே கடலாதிக்கத்தில் மேரிடைம் பவுண்டரியில யாரும் எங்களை மீற முடியாது, காலி செய்து விடுவோம் என்ற செய்தியை அழகா அமெரிக்காவுக்கு சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஹைப்பர்சோனிக்கை தாண்டி சிறிய அளவிலான Jing ninety, Jing seventy, Jing G twenty அவர்கள் ஏர் ஏர் டேங்க்ஸின் ஸ்ட்ரைக்குக்காக இன்னும் சொல்ல முடியாது, நிறைய விஷயம் இருக்குது. அதை நான் தனியாக தரப்போகிறேன். இப்பொழுது நாம் அதை பேசுகிறதுக்கு சாத்தியமில்லை. நம்ம தனியாக என்னென்னங்கிறதெல்லாம் ஒவ்வொன்றா டிஸ்பிளே பண்ணி பேசினா தான் உங்களுக்கு சரியாக இருக்கும். நான் கொஞ்சம் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ட்ரோன் சிஸ்டத்தை நாம் சீனா, அதாவது இப்போ ஈரானுடைய தாக்குதலை பற்றி பேசும்போது அதிகமாக ட்ரோன்கள் என்ற வார்த்தையை நாம் பயன்படுத்தியிருப்போம். ஷாஹின் போன்றவைகளை பயன்படுத்தி பெரும் வெற்றி பெற்றார்கள் ரஷ்யா. உலகத்திலே ட்ரோன் உற்பத்தியில முன்னணியில் இருப்பது ஈரான். இப்போ இவங்க சைனா என்ன சொல்றாங்க, நாங்க கடலுக்கு உள்ளே அனுப்பக்கூடிய சில ட்ரோன்களை பயன்படுத்தி உளவு அமைப்புகளை கண்காணிப்பதற்காக, அதாவது எங்களுடைய இந்த ட்ரோன்கள் கடலில் உள்ளிருந்தே வந்து இலக்கை தாக்கி அளிக்கும் ஒன்று. இரண்டாவது, உளவு அமைப்புகளாக உளவு பார்க்கக்கூடிய சாப்பர்களையும் நாங்கள் வெகு வேகமாக கண்டித்திருக்க கண்டுபிடித்திருக்கிறோம். அதில் ஆட்கள் இல்லாத முதன் முதலான ஹெலிகாப்டர்ஸ், சாப்பர்ஸ் யாரும் இல்லாமல் அவர் அதையும் அவர்கள் அந்த டிஸ்பிளே பண்ணதையும் இப்பொழுது பார்க்கிறோம். அடுத்த ஒரு கண்டுபிடிப்பை காட்டினார்கள், லேசர் தொழில்நுட்பத்தோடு கூடிய டிஃபென்ஸ் சிஸ்டம். இது it show very clear. எதிரி நாடுகளை அழிப்பதற்கும் ஹிப்பர் ஹைப்பர்சோனிக் மற்றும் mind robotic dogs, small track system, இப்படி நிறைய விஷயங்களை அவங்க அந்த பேரட்ல காட்சிப்படுத்தப்பட்டு அந்த செய்திகள் to be convey to the international community. அது காட்சிப்படுத்தப்பட்டு மல்லாமல் அதன் மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு செய்தியை உலக சமூகத்துக்கு சொன்னார்கள், அமெரிக்காவுக்கு சொன்னார்கள், யூரோப்புக்கு சொன்னார்கள். இந்த மல்டி, இது இந்த உலகம் என்பது இனி பெரியண்ணன் உலகம் அல்ல, இது ஒரு மல்டி போலார் பிக் பிரதர்ஸ் விவகாரம் எல்லாம் இங்கே நடக்காது என்பதையும் சீனா தெளிவுபடுத்தியிருக்கிறது. கிழக்காசியாவினுடைய அமெரிக்காவினுடைய எதிர்ப்பு, அமெரிக்காவை தவிர்த்து உலக நாடுகளின் பாதுகாப்புக்கு தாங்கள் உத்தரவாதம் என்ற செய்தியும் சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே அமெரிக்கா ஆடி போயிருப்பதின் காரணமாகத்தான் அமெரிக்கா இந்த கூட்டணியை குறித்து அவர்களுடைய ட்ரூத் தளத்தில் மிக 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 முடிந்த அளவு கர்ஜித்து பார்க்கிறார் அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். இது சாத்தானிக் கூட்டணி என்கின்றார், இது மோசமான ஒரு நிலை என்கின்றார். இவர்களோடு இந்தியா கைகொடுப்பதையும் அவர் விரும்பவில்லை. இந்த செய்தியிலே இந்தியா மிக நெருக்கமாக சீனாவோடு மாறியதையும் நான் இங்கே சொல்லி காட்ட வேண்டும். இந்தியா இனி இந்த பேரடுக்கு பின்பு இந்தியாவினுடைய அணுகுமுறைகள் மாறுவதற்கு அதிக வாய்ப்புண்டு. ஏனென்று சொன்னால் இந்தியாவினுடைய பொருளாதாரம் நாலு ட்ரில்லியன் டாலர், சீனாவுடைய பொருளாதாரம் பத்தொம்போது ட்ரில்லியன் டாலர், அமெரிக்காவுடைய பொருளாதாரம் முப்பத்தி ரெண்டு ட்ரில்லியன் டாலர். இன்னும் சில நாட்களில் சில வருடங்களில் அமெரிக்காவை நிச்சயமாக சீனா முந்தும். ஏனென்றால் சீனா அமெரிக்காவுக்கு கடன் கொடுத்திருக்கிறது. அமெரிக்காவுடைய பொருளாதார வீழ்ச்சி இன்றைக்கு ஆரம்பித்திருப்பதன் விளைவாக பிரிக்ஸ் கூட்டமைப்பு, பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா இப்படி பல நாடுகள் அமெரிக்காவுடைய எதிரிகளாக டாலர் மௌனிப்பை அவர்கள் முன்னெடுத்து வருவது, ஜி செவன் நாடுகளுக்கு எதிரான இந்த கூட்டணி அமெரிக்காவுக்கு கசப்பான அச்சுறுத்தலான செய்தி என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவே இந்தியா தன் பக்கத்தில் தெற்காசிய பிராந்தியத்தில் ஒரு வலுவான கூட்டணியை சீனாவோடு அவர்கள் நேசிக்கப் போகிறார்களா என்ற கேள்விக்கு இன்னும் பதில் இல்லை. ஏனென்று கேட்டால் மோதல் போக்குகள் ஏற்புடையதல்ல. அமெரிக்கா போன்ற ஒரு அச்சுறுத்தக்கூடிய காலங்களில் இந்தியாவோடு நெருக்கமாக ரஷ்யாவும் மத்திய கிழக்கா நாடுகளும் இருக்கின்ற போது இந்த பிராந்தியத்தில் அமெரிக்காவினுடைய வல்லாதிக்கத்தையும் அமெரிக்க மிரட்டலையும் ஓய்ப்பதற்கு இவர்கள் இணைவது ஒரு டிப்ளமேட்டிக்கான ஒரு ராஜ்ய ரீதியான பொருளாதார வல்லமைக்கு வசதியாக இருக்கும் என்றும் நம்பப்படுகிறது. மோதல் போக்குகளை வடகிழக்கு மாநிலங்களில் இந்தியாவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மோதல் போக்கை அவர்கள் சீனாவோடு பேசி தீர்க்கலாம். பரஸ்பரம் நிரந்தரமான ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷனுக்கு வரலாம், அல்லது தற்காலிக மௌனிப்பை அவர்கள் முன்னெடுக்கலாம். இதன் மூலமாக இந்தியா தொழில்நுட்பத்தில் அதிகம் வளரலாம். நாம் வளர்ந்த பின்பு யாரோடும் மோதலாம். நாம் இன்னும் அதிக தூரம் பயணிக்க வேண்டியிருக்கிறது. உட்கட்டமைப்புகளில் எண்பத்தஞ்சு சதவீதம் இந்தியா அந்நிய நாடுகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது இம்போர்ட். ஆனால் சீனா அப்படி அல்ல. ஆகவே தான் அமெரிக்கா நம்மை மிரட்டுகிறது. சீனாவை மிரட்ட முடியவில்லை. நூற்றி நாற்பது இருநூறு போட்டாலும் போடு, எனக்கென்ன? சீனாவினுடைய பல் குத்தக்கூடிய ஒரு குச்சியோ ஒரு பின்னோ ஒரு சிறிய விவகாரங்கள் இல்லாமல் அமெரிக்கா ஸ்தம்பித்து போகும். ஆகவேதான் இன்றைக்கு கடல் வழியான ட்ரோன்கள், உளவு அமைப்புகள், ஸ்பை, இதே போன்று சாப்பர்கள் எல்லாவற்றையும் காட்டியிருக்கிறார்கள். அதே மட்டும் இல்லாமல் உலகை அஞ்சுக்கிற டாக்மெங் ஸ்பைசி இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு எல்லோரும் வர சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையை சீனா ஏற்படுத்தி இருப்பது, இந்தியா நெருங்கி இருப்பது, அமெரிக்காவினுடைய நட்பு நாடுகளும் கூட அப்படி கொஞ்சம் திருப்பி இருப்பது. இன்னொரு விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறேன். அமெரிக்காவினுடைய பரம வைரியாக சீனா, அதே போன்று ஈரான், வடகொரியா. இன்னொரு நாடை நான் விட்டுவிட்டேன், விடவில்லை, அதுதான் ஈரானுடைய மசூத் பெசஸ்கியான் ஆல்சோ அவரும் இந்த பேரடில் கலந்து கொண்டார். சீனாவுடைய எல்லா உதவிகளும் இருக்கின்றது, நாங்கள் கைவிட மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். மத்திய கிழக்கில் இந்த நிலையில் மசூத் பெசஸ்கியானுடைய இந்த இணைப்பு அமெரிக்காவுடைய அச்சுறுத்தலை தாண்டி புதிய உலகம், புதிய இராணுவ தலைமை, புது புதிய ஒரு எழுச்சி உருவாகி இருக்கிறதைத்தான் இந்த செய்தியின் மூலம் பார்க்கிறோம். நிச்சயமாக ஈரான் இந்த போரில் இனி அமெரிக்காவோடு ஒரு காலமும் சமாதானத்திற்கோ, அமெரிக்கா இன்டர்நேஷனல் இந்த நியூக்ளியர் ஏஜென்சியை கொண்டு மிரட்டுவது போன்ற நடவடிக்கைகளுக்கு சாத்தியம் அல்ல என்பதையும் சொல்லியிருக்கிறோம். ரஷ்யா ஏற்கனவே ஈரானோடு கைகோர்த்திருக்கிறது, நாங்கள் எக்காலமும் விடமாட்டோம் என்று. இப்படி ஒரு கூட்டணி ரஷ்யா, சீனா, வடகொரியா, ஈரான், இது பெரும் பேரழிவை அமெரிக்காவின் சிந்தனைக்கு ஏற்படுத்தும். போர் இல்லை, அமெரிக்காவின் சிந்தனையிலே ஒரு அச்ச உணர்வு வந்திருக்கிறது. அமெரிக்காவுடைய சிந்தனையிலே ஒரு பதட்டம் ஏற்பட்டிருக்கிறது. நேட்டோ நாடுகளில், யூரோப்பிய யூனியனில் ஒரு பெரும் பதட்டம் ஏற்பட்டிருக்கிறது. சீனா உலகின் மிகப்பெரிய சூப்பர் பவராக உருவாகி இருக்கிற காரணம் இந்த செய்தியின் மூலமாக இந்த லேவிஷ் military parade சொல்லும் செய்தியாக இருக்கிறது. நன்றி.